வணக்கம். விஜயை என் தோளில் சுமக்க வேண்டும், நெஞ்சில் சுமக்கின்றேன். தாடிபாலாஜி அறிவிப்பு. நடிகர் விஜய் அவர்கள் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை நிறுவினார். அக்டோபர் மாதம் இறுதியில் அந்த கட்சியினுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. தற்பொழுது அந்த கட்சிக்கான அடிப்படை கட்டமைப்புகளை உறுதி செய்து வருகிறார்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்றோர்கள். விஜய் தனது இறுதி படமான தளபதி 69 என்ற படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பை முடித்துவிட்டு ஓய்வில் உள்ளார். கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறைகள் முடிந்த பின்பு இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு 45 நாட்கள் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அதன் பின்பு வரும் 2025ஆம் ஆண்டு தீபாவளிக்கு விஜயின் இறுதிப்படம் ரிலீஸாக உள்ளது. இதற்குள்ளாக 7 மாத காலம் இடைவெளி உள்ளது. இந்த 7 மாத காலத்திற்குள் படத்தினுடைய மற்ற பணிகளான டப்பிங், எடிட்டிங், ரீ ரெக்கார்டிங் போன்றவற்றை படத்தினுடைய இயக்குனரான வினோத் அவர்களே பார்த்து கொள்வார் என்றும், அதற்குள்ளாக விஜய் அவர்கள் முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விஜய் அவர்கள் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு தொகுதியில் உள்ள மக்களினுடைய பிரச்சனை என்ன என்பதை கேட்டு அதில் தீர்வு காண்பதுதான் அந்த கட்சியினுடைய முதல் நோக்கம் என்றும் அந்த கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் அவர்களினுடைய தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டிருந்தார் காமெடி நடிகரான திரு தாடிபாலாஜி அவர்கள். விஜய் கட்சியின் முதல் மாநாட்டின் பொழுதே அவர் மாநாட்டிற்கான பணிகளை சிறப்பாக செய்து வந்தார் என்றும், விஜயே தன்னை நேரில் அழைத்து மாநாட்டு பணிகளை செய்ய சொன்னார் என்றும் கூறினார்கள். தற்பொழுது தாடிபாலாஜி அவர்கள் தனது நெஞ்சில் விஜயை டாட்டோ செய்துள்ளார். இதன் மூலம் விஜயை நான் நெஞ்சில் சுமந்து வருகிறேன், உண்மையை கூற வேண்டும் என்றால் நான் விஜயை தோளில் சுமக்க வேண்டும், முடியாததால் நெஞ்சில் சுமந்து வருகிறேன். விஜய் அவர்கள் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். எம்ஜிஆர் எவ்வாறு தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய விடிவெள்ளியாக திகழ்ந்தாரோ, தமிழக மக்களினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டாரோ, அதே போன்று விஜயும் செய்வார். தவெகவில் இளைஞர்கள்தான் அதிகமாக இணைந்துள்ளார்கள். இந்த கட்சிக்கு தற்பொழுது வரையிலும் 1 கோடி தொண்டர்கள் உள்ளார்கள். வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதுதான் தவெகவினுடைய முக்கிய நோக்கம். இளைஞர்கள் அதிகமாக உள்ளதால் இளைஞர்களினுடைய எழுச்சி தவெகவினுடைய வெற்றிக்கு முழுமையாக பயன்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதனை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் சீமான் போன்றோர்கள் விஜயை தொடர்ந்து சாடி பேசி வருகிறார்கள். இதேபோன்று திமுகவினரும் விஜயை தனிநபர் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இது அவர்களுக்கு நல்லதல்ல எனவும் பேசியிருந்தார். நன்றி.